ஏரிக்கு நீர்வரத்து காலையில் 6000 கனஅடியாக
நேற்றுக்கு போய் நீ என்ன பண்ணுவாங்க?
சார் சார் கேமராமேன் சார் பின்னாடி வாங்க சார். சார் கேமராமேன் சார் பின்னாடி வாங்க. போகும்போது எடுத்தீங்களா?
சென்னை மட்டுமின்றி பல மாவட்டங்களில் கடந்த 2-3 நாட்களாக கனமழை மழை பெய்து வருகிறது. கனமழையால் சென்னையில் உள்ள முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ள பூண்டி நீர்த்தேக்கம், செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரிகளில் தண்ணீர் முழு கொள்ளளவு கெப்பாசிட்டி வந்துருச்சு. எனவே மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவு பேரில் நானும் நம்முடைய மாவட்ட அமைச்சர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் நீர்வளத்துறை செயலாளர்களும் இன்றைக்கு புழல் ஏரி, பூண்டி நீர்த்தேக்கம், செம்பரம்பாக்கம் ஏரிகளில் ஆய்வு செய்ய இருக்கின்றோம். பூண்டி நீர்த்தேக்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 99.16% அளவிற்கு தண்ணீர் நிரம்பியுள்ளது. அதாவது பூண்டி நீர்த்தேக்கத்தை வந்து 3231 cubic feet million அடி அது வந்து கெப்பாசிட்டி உள்ளது. இப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட 3204 cubic feet தண்ணீர் வந்து இப்போ இருக்குது. தண்ணீர் அதில் கொசஸ்தலை ஆற்றில் 80,000 கன அடி அளவுக்கு தண்ணீர் செல்லக்கூடும். அந்த இடத்துல 16,500 அடி கன அடி அளவு தண்ணீர் மட்டுமே இன்றைக்கு திறந்து விடப்பட்டுள்ளது. எனவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான அச்சமும் பொதுமக்கள் அடைய தேவையில்லை. அதுபோல செம்பரம்பாக்கம் ஏரியுடைய முழு கொள்ளளவில் 96% அளவுக்கு இன்றைக்கு நீர் நிரம்பியுள்ளது. செம்பரம்பாக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முழு கொள்ளளவு total capacity 3645 million cubic feet. அதில் வந்து இப்போ 3535 million cubic feet தான் நிரம்பி இருக்கின்றது. செம்பரம்பாக்கம் ஏரி வந்து வினாடிக்கு 32,000 cubic feet தண்ணீர் வெளியேற்றலாம். அந்த இடத்துல இருந்து தற்பொழுது 4632 cubic feet தண்ணீர் மட்டும்தான் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல புழல் ஏரியின் முழு கொள்ளளவில் 90% வந்து இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கு.
புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு 7200 கன அடி தண்ணீரை வெளியேற்றலாம். ஆனால் இன்னைக்கு தற்பொழுது வரை வினாடிக்கு 709 கியூபிக் ஃபீட் தண்ணீர் மட்டுமே வெளியேற்றப்படுகிறது. இவை அனைத்து இடங்களிலுமே வாய்க்காலின் முழு கொள்ளளவுக்கு உட்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. நீர் வெளியேற்றப்பட்டு வருவது தொடர்பான எச்சரிக்கை நீர்வளத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தொடர்ச்சியாக நேற்று இரவிலிருந்து விடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கு முழுக்க முழுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். இதனை அரசு தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் பொதுமக்கள் யாரும் எந்த விதமான அச்சமோ பயமோ கொள்ள தேவையில்லை. கனமழை நேரத்தில் அரசு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பொதுமக்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ தென் மாவட்டங்கள்லயும் அதிக அளவுல மழை பாதிப்பு உருவாயிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு நீங்க எதாவது ஆய்வுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கு?
காலையில முதலமைச்சர் வந்து பத்திரிகை சந்திப்பு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அமைச்சரை வந்து பொறுப்பு அமைச்சராக அனுப்பிச்சிருக்கிறாங்க. தேவைப்பட்டால் நான் இன்று இரவோ நாளை காலையோ அந்த என்ன சுச்சுவேஷன் பார்த்துட்டு கண்டிப்பாக நிச்சயமா ஆய்வு செய்வேன்.
சார், எவ்வளவு மக்கள் பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கோம்? அவங்களுக்கு உணவு மற்ற இதெல்லாம் கொடுத்து
இப்போ இங்கே ஒன்றும் எல்லா இடத்துலையும் கேம்ப் ரெடியாக இருக்குங்க. மக்கள் அவங்களுக்கான சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்கு. இன்னைக்கு சென்னைக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் பிறகு மழை வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது எல்லா கேம்பும் ரெடியாக இருக்கும். மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, தயவுசெய்து பதட்டம் அடைய வேண்டாம், பீதி அடைய வேண்டாம். ரிலீஃப் கேம்பில் போய் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருங்க கேட்டுக்கொள்வது.
சார், இந்த வரதராஜபுரம் சிறு.
சார், பெஞ்சல் புயல்.
முன்னாடி போகாதீங்க, யாரும் போகாதீங்க. நீ ஓரமாண்ணே.
இருமா இருமா சித்ரா.
யாரும் போகாதீங்க. அண்ணா, நீ ஓரமாண்ணா. அண்ணா, நீங்க ஓரமாங்கண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா.
கொஞ்சம் போயிடுவாங்க.
அது என்ன பார்க்குறாங்க சும்மா கீழே பார்க்குற மாதிரி இருக்குப்பா. நீ எதுக்கு?
நான் இன்னும்
நீர் வந்து
இல்லம்மா இல்லம்மா, உங்களை முடிச்சுங்க, அப்படி போயிட்டு.
டிஜே சுந்தரா. ஆ ஆ ஆ ஆ.
மகேஷ் கொஞ்சம் பேக்ல வாண்ணா. மகேஷ் பேக்ல வாண்ணா. அவர் பேர் அண்ணா உங்களுக்கு மேல மதன் உங்களுக்கு மேல வளர்ந்துட்டாரு.
முருகனா ஹைட்டாக இருக்கலாம், முன்னாடி போங்க.
மகேஷ் எல்லாரும் சேர்த்து
தேராது. வண்டினா அழகா தேர்த்து தருவோம். அக்கா பேச தெரியலடா பையன் இவ்வளோ லாங்கில் எத்தா.
க்ளோஸரை போட்டு அடி தூக்கு தலைவா. எல்லாம் கரெக்டா போட்டுருவோம்.
நான் அலமாதிக்கு வரேன்.
கொஞ்சம் பேக்ல வந்துடுறேன்.
வந்தாரு, நீங்க வரல.
அண்ணா பாருங்க. பிரபா கொஞ்சம் உள்ளண்ணே.
பிரபாண்ணா.